நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக ஒரு முக்கியமான ஒரு நடப்பு நிகழ்வு, சரிங்களா? நடப்பு நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒரு தகவல் இது. இன்றைய தினத்தை வந்து நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு நிகழ்வை, இன்றைய தினத்தை மிக முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டும். மிகச்சிறந்த ஒரு திட்டத்தை வந்து இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாரு. போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இதையெல்லாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மிகச்சிறந்த ஒரு திட்டம், சரிங்களா? கொரோனாவில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு வைப்பு தொகை வழங்கும் திட்டத்தை வந்து இன்றைக்கு வந்து மு க ஸ்டாலின் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து தொடங்கி இருக்கிறார், சரிங்களா? கொரோனா தொற்றால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு ஐந்து லட்சம் வைப்பு நிதியாக இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கிறாரு. பதினெட்டு வயது முடிந்த பிறகு வட்டியோட அவர்களுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு வட்டியோட வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து தொடங்கி வைக்கிறார், சரிங்களா? மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, மிக முக்கியமான ஒரு திட்டம், சரிங்களா? கண்டிப்பாக போட்டித் தேர்வுகளில் இந்த திட்டம் எந்த தினத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி இடம்பெற வாய்ப்பு அதிகம் வரும் காலங்களில், சரிங்களா? இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொரோனா தொற்றால் பெற்றோரில் ஒருவரை இழந்த குழந்தைகளுடன் இடம் இருக்கும் தாய் அல்லது தந்தைக்கு உடனடி நிவாரணத் தொகையாக மூணு லட்சம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஏற்கனவே தாய் அல்லது தந்தையை இழந்த தற்போது கொரோனா தொற்றால் பெற்றோரில் மற்றொருவரையும் ரெண்டு பேரையும் இழந்த குழந்தைகளுக்கு தான் ஐந்து லட்சம் அவர்கள் பேரில் வைப்பீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி இந்த திட்டம் இருக்குது. பெற்றோர்கள் இல்லாமல் பாதுகாவலருடன் வளரும் குழந்தைகளுக்கு மாதம் வந்து மூவாயிரம் பராமரிப்பு தொகையாக பயனாளிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மிக ஒரு முக்கியமான ஒரு திட்டம், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திட்டம், சரிங்களா? இன்றைய தினம் ஜூன் பதினாறு, கண்டிப்பாக நினைவில் வைத்துக்கொள்ளுங்கள், சரிங்களா? நன்றி நண்பர்களே, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்.